ஐயோ இறைவா, என்னை எதற்காக ஒரு மகனாக படைக்க வேண்டும்? வாழ்க்கை தொடக்கத்திலே எனக்கு துயரத்தை கொடுத்து விட்டாயே, நான் என்ன செய்வேன் இறைவா, என்ன செய்வேன் இறைவா? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வைத்த தென்னை நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் தானம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு
கூறம்மா.
ஆண்டவனோ நானோ இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனோ நானோ இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடோடாதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா, ஓடோடாதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா, ஓட்டை கூறு வீட்டுக்காரோ சொந்தம் எல்லாம் சும்மா, ஓட்டை கூறு வீட்டுக்காரோ சொந்தம் எல்லாம்
சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வைத்த தென்னை இது நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் தானம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தான், தாயப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தான், தாயப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று விட்டா. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமி ஒரு போட்டு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வைத்த தென்னை நம்பி இருக்குது மண்ணே. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இறைவா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? யார் கொடியை நான் கெடுத்தேன்? எங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனை? இந்த அமராபுரி நாட்டிலே அமரனாக நானும் சாந்தி எங்களுடைய தங்கையும் இருவரும் பிறந்தோம். என் தங்கை பிறந்த மறுகணமே என்னுடைய தாய் தந்தையர்கள் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய தங்கை சாந்தியை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறேன். ஆனால் இந்த பாவி என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை காப்பாற்ற பிச்சை தள்ளவா காப்பாற்றுகிறேன். இந்த நிலைமை என்னுடைய தங்கைக்கு தெரிந்தால் என்னுடைய தங்கை நிலைமை என்ன ஆகுமா தெரியவில்லையே. சாந்தி, சாந்தி.
வித்தார கலியை விட கொஞ்சம் பாரு, இவ தொட்டா உடம்பில் ஒட்டி கொள்ளும் சேரு. கத்தாழ முள்ளு தானா என்ன கொல்லாத சிறு தேனா, தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா, பொடி தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா.
பித்தாரிக்கல் இவளை கொஞ்சம் பாரு,
நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நிஜமாத்தா வந்திருக்கும் ராணிதான்.
நீ என்ன
நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நிஜமாத்தா வந்திருக்கும் அல்லிராணிதான். நான் என்ற எண்ணம் கொண்டு நடக்காதம்மா, நடந்தா தாங்கையா கிட்டே பலிக்காதம்மா. இல்லாததே பொல்லாததே எல்லோருக்கும் சொல்லாதே, இல்லாததே பொல்லாததே எல்லோருக்கும் சொல்லாதே. சும்மா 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 அங்கே இங்கே துள்ளாதே. பெண்ணாக பிறந்தாலே பெருவாக்கியம், முன்னோர்கள் சொன்னாரடி ஒரு வாக்கியம். உன் போல பெண்ணது என்ன சொல்லு.
நீரோடு வைகையிலே நீரானவே நிமிர்ந்து நடந்து வந்தா நேரானவே. நீரோடு வைகையிலே நீரானவே நிமிர்ந்து நடந்து வந்தா நேரானவே. மாறாத வாக்கு சொல்லும் சீரானவே மறுத்தியவரும் சொன்னா வேறானவே. செந்தாழம் பூ நல்லா இருக்கும் தொட்டா முள்ளி குத்தாதாம். செந்தாழம் பூ நல்லா இருக்கும் தொட்டா முள்ளி குத்தாதா. வந்தாலும் தான் போனாலும் தான் வந்தா கண்ணு சுத்தாதா. கொய்யாத கொய்யா கனி நான் தானடி கொண்டார எங்கும் போல தானடி. யாரூரிலும் என் போல பெண்ணது எங்கே சொல். வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னிசை தாய் வயிற்றில் இனிதுடன் பிறந்தோர் யாருக்கும் அன்புடன் நல் பண்பும் அடக்கமுடன் அமைதி வேண்டும். நன்மதி துவக்கம் வேண்டும். நானிலத்தில் இவை எல்லாருக்கு துன்பமும் துயரமும் வந்து துஞ்சியே வருந்துவாரங்கி. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டோம் ஆனால் தாய் தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று உரைப்பார்கள். சின்னம் சிறு வயதிலே சின்னம் சிறு வயதிலே என்னுடைய தாய் தந்தை இழந்தாலும் தாய் தந்தை இல்லா குறையை அறியாமல் என்னுடைய அண்ணன் அமரனுடைய அடைக்கலத்தில் சீரும் சிறப்புமாக இந்த அமராவதி நாட்டிலே சாந்தி சாந்தி என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகின்றேன். ஆனால் என்னுடைய அண்ணனை வெகு தூரம் தேடிக்கொண்டே வருகின்றேன். எங்க அண்ணன் எங்க தான் போனாரு தெரியல. அண்ணா அண்ணா வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவள் நீ அல்லவா, தந்தை தாய் என என்னை காட்டிய தெய்வமும் நீ அல்லவா.
பிள்ளையார் மனம் பிள்ளையார் கொண்டவன் நீ அல்லவா?
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவள் நீ அல்லவா, தந்தை தாய் என என்னை காட்டிய தெய்வமும் நீ அல்லவா. துசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்ந்ததில்லை, நூறு மழை வீசும் அந்த சூரியன் தொட்டதில்லை.
என்னடா பத்து வாட்டி
தான் மறையும் பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் பெருவிட்டால் அமரம் நிழலில் செருகிற பாக்கியம்தான் கொடுத்தே என்றும் என்றும் நான் மறவேன்.
ஒரே ஒரு அக்கா கிட்ட பேசிட்டு
நந்தவன பூக்கள் எல்லாம் மலர்ந்து நான் சிரிக்கும் நேரம் வரும், எங்கு எங்கள் வந்தி நான் இருப்போம் இந்த பூலோக வைபோக காட்சி தந்தை எந்த கண்ணார நான் காண காத்திருக்கேன். முல்லை பூவாய் நீ கணும் நான் பகிலும் பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் தந்தை தாய் தாய் அண்ணா, சின்னம் சிறு வயதிலேயே தாய் தந்தை இழந்தாலும் தாய் தந்தை இல்லா குறை எனக்கு அறியாமல் இன்று நான் அதை வளர்த்து வந்திருக்கிறேன். அண்ணா போங்கண்ணா. அண்ணா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன், போங்கண்ணா.
என்னம்மா ஏன் பேச மாட்டேன்? ஏன் பேச மாட்டேன்? எதுக்காக பேச மாட்டேன்?
எவ்வளவு தூரம் உங்க தேடிட்டு வரேன், அண்ணா அண்ணான்னு குரலிட்டே வரனே, எவ்வளவு தூரம் தேடிட்டு வரேன் தெரியுமா?
அடடே, நான் எங்க போனேன் தெரியுமா?
எங்க?
நான் எங்கம்மா போக போறேன்?
ஆ
உன்னை காப்பாத்த வேலைக்கு தான் போனேன்.
என்னது வேலைக்கு போனீங்களா?
ஆமா,
ஆமா வேலைக்கு போறேன்னு சொல்றீங்க, என்னண்ணா வேலை செய்றீங்க?
நான் செய்யக்கூடிய வேலை விவசாயம்.
என்னண்ணா விவசாயமா?
ஆமா ஆமாமா.
விவசாய வேலையா செய்றீங்க? அண்ணா சரி அதெல்லாம் போகட்டும், ஒரு சந்தேகம் ஒண்ணு இருக்கு, நான் ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும் எனக்கு.
சந்தேகமா?
ஆமாண்ணா.
சந்தேகம் இருக்கவே கூடாது.
ஆ எந்த சந்தேகம்னா தீர்த்து வச்சிருவீங்களா?
என்ன சந்தேகம் கேளு.
கேக்கட்டா? அண்ணா இத பாருண்ணா, இது என்னண்ணா இது?
அடடே, இதுவா? இது முத்துமணி.
ஓ இதுதான் முத்துமணியா?
ஆமா,
அண்ணா இது முத்துமணினா இது என்னண்ணா இது?
இது பவளமணி.
இது பாலமணியா?
ஆமா.
சரி இரண்டும் சரியா சொல்லிட்டீங்க.
ம்.
ஆமா இது என்னண்ணா இது?
சாந்தி சாந்தி, ஆமா, எனக்கு பசி அதிகமா இருக்கு, வந்து வெகு நேரமாகி விட்டது, ஆமா போய் சாப்பிடலாம்.
அண்ணா அண்ணா நில்லுங்க, நான் எப்ப பார்த்தாலும் இத பத்தி கேட்டா பசி பசின்னு சொல்லி என்ன ஏமாத்திட்டுங்க. என்னதானா இது?
அடடி, இதை பற்றி உனக்கு விளக்கமாக சொல்லணும். இவ்வளவுதானே சொல்றோமா?
ஆமாண்ணா சொல்லுங்கண்ணா.
முன்னிடத்தில் சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போறேன்? ஆனால் இப்பொழுது கிடையாது, காலம் வரும், நேரம் வரும், அப்பொழுது சொல்கிறேன். வாமா போலாம்.
அண்ணா காலம் வரும் நேரம் வரும் அப்பொழுது சொல்றீங்க சொல்றீங்க. சரி அதெல்லாம் போகட்டும். அண்ணா நான் ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதை கேட்டா தருவீங்களா? வாங்கி தருவீங்களா?
என்ன கேட்க போற?
அண்ணா எங்க பள்ளியில ஆண்டு விழா நடக்குதுண்ணா, நான் எப்பொழுதுமே ஒரே ஆடையா போட்டுட்டு இருக்கேன்.
ம்
எல்லா பசங்களும் புது புது ஆடையா போட்டுட்டு வராங்கண்ணா. எனக்கு ஒரு புதுசா ஒரு ஆடை எடுத்து கொடுங்கண்ணா.
சாந்தி, என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் நீ தான் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் அமரன். அப்படி இருக்க நீ எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்க தடையில்லாமல் காத்து கொண்டிருக்கிறீ.
அண்ணா ஆடை நிச்சயமா வாங்கி தருவீங்களா?
நிச்சயம் வாங்கி தரமா?
நீங்க எப்ப வாங்கி தருவேன்னு நான் காத்திருப்பேன்.
சென்று வருகிறேன்.
சீக்கிரமா வாங்கிட்டு வாங்கண்ணா.
இறைவா, என்னுடைய ஒரே தங்கையை காப்பாற்ற இந்த பாவினன் பிச்சை எடுக்கிறேன் ஐயா. அதனால் உங்களால் என்ன உதவியை செய்யுங்கள் ஐயா, உங்களால் என்ன உதவியை செய்யுங்கள். சாந்தி, இறைவனவன் சோதனைகள் இந்த இதயத்திலே வேதனைகள், இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த இதயத்திலே நினைவலைகள், எந்த இதயத்திலே நினைவலைகள். இறைவனவன் சோதனைகள், எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த இதயத்திலே நினைவலைகள், எந்த இதயத்திலே நினைவலைகள்.
கமலா, என்னுடைய மனைவி தேடி செல்கின்றேன்.
ஐயா ஆமாங்க.
அமராபுரி நாடு இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்குன்னு தெரியலடா.
ஐயா உன்ன சிறிய தோழா இருக்குங்க ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, புறப்படுவா.
அப்படியே
நான் போகின்ற பாதையும் எங்கே, அந்த பயணத்தின் முடிவுகள் எங்கே?
நான் போகின்ற பாதைகள் எங்கே, அந்த பயணத்தில் முடிப்பது இங்கே.
நான் போகின்ற பாதையும் எங்கே, அந்த பயணத்தின் முடிவுகள் எங்கே?
இதுல உட்காரா.
ஏனோ இறைவா படைத்தாய், ஏனோ இறைவா படைத்தாய், படைத்து பெரும் துயர் கொடுத்தாய், என்னை படைத்து பெரும் துயர் கொடுத்தாய்.
எங்க? உட்காரு. என்ன?
அடடா, என்ன இது? அண்ணன் போனாரு, இது வரைக்கும் காணவே இல்லை. ஆனா இன்னைக்கு விடவே கூடாது. அவர் என்னதான் வேலை செய்யறாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். எப்ப பாரு விவசாயம் செய்யறேன் விவசாயம் செய்யறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும். அண்ணா,
யார் கொடி கெடுத்தவன் நானோ, எந்த பெயர் கெட காரணம் ஏனோ?
யார் குடி கெடுத்தது நானோ,
யார் குடி கெடுத்தவன் நானோ, எந்த பெயர் கெட காரணம் ஏனோ? துன்பத்தை அடைந்திடத்தானோ, துன்பத்தை அடைந்திடத்தானோ மகனாய் நான் பிறந்தேனோ, மகனாக நான் பிறந்தேனோ.
அண்ணா
நீங்கள் இந்த பாவைக்காக தங்கையை காப்பாற்றணும் என்பதற்காக நீங்கள் எனக்கு பிச்சை போட்டிருக்கிறீர்கள். இதை வைத்து என்னுடைய தங்கை கேட்ட ஆடையை வாங்கி தர வேண்டும். என் தங்கையை சந்திக்க வேண்டும்.
அண்ணா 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 அண்ணா, இத்தனை நாட்களாக நீங்கள் செய்யக்கூடிய வேலை இதுதானா? நீங்கள் எடுத்து வந்த பிச்சையில் தான் நான் உண்ணும் உணவு உடுத்தும் உடைகள் அனைத்தும் இந்த பிச்சையில் வாழ்ந்ததா?
நோ காசு தராங்க வேணா.
சாந்தி, உன்னை
ஆ
என்ன சீரா பாக்கலண்ணா.
காப்பாற்ற இந்த பாவைக்கு வேறு வழி தெரியவில்லை.
ஐயோ அண்ணா,
சாந்தி,
யாரு?
இத்தனை நாட்களாக பிச்சை எடுத்துதான் என்னை காப்பாற்றி வந்தீர்களா?
அவரு
அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென்பாண்டி முத்தே முத்தே.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
கூத்துல இருந்து அப்படியே விட்டுட்டாங்க. கூத்து பேர்ல யூடியூப் சேனலா?
மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தே எங்கள் தென்பாண்டி முத்தே முத்தே.
கூத்து பேர்ல தான் யூடியூப் சேனல் பொட்டி பொன்னி நாடகம் அப்படின்னா ஆள் போட்டா வரும், எல்லா கூத்தும் வரும்.
அந்த புண்ணிய பேரும்
இப்ப அந்த சேனல் தான் விடுங்க நீங்க.
எங்கள் புகழிலே பொத்தே பொத்தே.
ஆ வளர்ப்பு கலை நீங்க எல்லாம் எல்லா கூத்தும் வீடியோ விடுவீங்க.
ஒரு சொந்தம் சொல்ல இங்கே யாரும் இல்லை.
கூப்பிடுறாங்களா?
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ
தனி காசு தருவாங்களா?
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ
ஆராரிரோ.
அண்ணா,
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே.
பிச்சை எடுத்துதான் என்னை காப்பாற்றி வந்தீர்களா? கேடு கட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதே.
அதுதான் அது கூத்துலாம் வெளியே தெரியாம இருக்குது.
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது
கேடு கட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாதே.
போனே காலில் வச்சு சவுண்ட் போடுவாங்க பின்னாடி.
மாறுவத்தி போனாலும் தாய் மனசு வத்தி போகாதே.
அவர் நாளைக்கு கூத்து முடிக்கிறதுக்கு மனு சொன்ன போது நூறு ரூபாய் நம்ம தான் ஒரு
வாடாமலே நான் காத்திருப்பேன் அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்பேன். வாடாமலே நான் பார்த்திருப்பேன், அந்த சாமி துணை எதிர்பார்த்திருப்பேன். இன்னொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்றதில்லை.
வாசலிலே
தேரிழுக்கும் போற நேரத்திலே பேரு கெட்டு போக எதுவும் செய்ததில்லை.
யூடியூப் சேனல் வச்சுட்டானா
கலங்காதே என் அண்ணா, வரும் காலம் நமக்கு.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே.
புண்ணிய வீரரும் கூட பிறந்த பூமணிகள் போச்சு போச்சு, நம்மை சொந்தம் கொள்ள இங்கு யாரும் இல்லை.
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
அண்ணா, உன்னை போன்ற அண்ணன் இந்த உலகத்திலே யாரும்
நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை.
நமக்கு தாய் இல்லை தந்தை இல்லை, நம்மை ஆதரிக்க யாரும் இல்லை. வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை.
வேறொருவர் வாசலில் வாசலிலே
வேறொருவர் வீட்டு வாசலிலே கையேந்தி நாம் போய் நின்றதில்லை. வருங்காலம் நமக்காக வருந்தாதே தங்கா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே.
அண்ணா,
உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வருவான் தெரியாம நான் பிச்செடுத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு தங்கம், மன்னித்து விடு.
அண்ணா, உடன் பிறந்த தங்கை வறுமையை தெரியாது என்பதற்காக பிச்சை எடுத்து என்னை காப்பாற்றி வந்தீர்கள்.
பத்தாவே பத்து பத்து பன்னெண்டுலாம் போயிடுச்சு.
ஆனால் இது நாள் வரையிலும் நான் கேட்டது மறுத்ததே கிடையாது. இன்று நான் உங்களிடத்துல ஒண்ணு கேட்பேன், நிச்சயமா அதுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது.
என்னம்மா கேட்க போற? சொல்லுமா சொல்லு.
அண்ணா, உங்களுடைய வாழ்நாளிலே இன்று நாள் முதற்கொண்டு நான் பிச்சையே எடுக்க மாட்டேன் தங்கா என்று என்னுடைய கரத்திலே சத்தியத்தை கொடு.
இவ்வளவுதானே தங்கா சாந்தி, இனிமேல் இந்த அண்ணன் எப்பொழுதும் பிச்சை எடுக்க மாட்டேன். இந்த சத்தியம். இப்ப நான் எங்க போக போறேன் தெரியுமா?
எங்கண்ணா?
உழைக்க போகிறேன், ஊதியத்தை பெற போகிறேன்.
அப்படியா?
அதை வைத்து என்னுடைய அருமை தங்கை சாந்தி உன்னை நான் காப்பாற்ற போகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
புறப்படு.
ஏண்டா உனக்கு தெரியணும், உன்னை கூட்டின்னு வந்தேன் பாரு நானு.
ஐயா ஐயா
தோ இருக்குது தோ இருக்குதுன்ற எங்கதான் இருக்குது நாடு?
நீங்க அமருங்க ஐயா. ஆ ஆ ஆ ஆ அப்படியா
ஏன்னா நடந்து நடந்து காலை வலிக்குது, கொஞ்சம் ஆயிடுச்சியா இருக்குது. சற்று நேரம் அமர்ற, யார் வரான்னு பாரு.
என்னடா இது? என்னுடைய தங்கையை அவருடைய கணவனை கண்டுபிடிக்க வேண்டும். என் தங்கையை ஒப்படைக்க கொண்டு ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். இங்கு யாருமே காணவில்லையே.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
அம்மா எந்த நாடுங்க இது?
இது அமராவதி நாடுங்க. என் பேர் அமரங்க.
அமராவதி நாடா? அமரனா?
ஆமாங்க.
விஜயங்க, விஜயபுரி நாட்டு.
சால்வெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்படியே
விஜயபுரி நாடா?
ஆமா, வேற என்ன கராத்தெல்லாம் காட்டிக்கிறீங்களா என்கிட்ட?
விஜயபுரி நாடா? விஜயபுரி.
விஜயபுரி நாட்டுல இருந்து விஜய் வந்திருக்காரு ஐயா.
அப்படியா?
ஆமாங்க, இதோ இருக்காரு ஐயா.
அவங்க இருக்கா? சீக்கிரம் வர சொல்லு.
அப்படியா
சார், தலைவருக்கு மரியாதை.
முதல்ல.